வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம்.
வாய்ஸ் ஆ ப்ரோ, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துருக்காங்க.
ஆ வணக்கம். ஆமா.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல vijay சார் பாலிடிக்ஸ் வந்திருக்காரு, Annamalai sir, Vijay sir, Seeman sir நாலு பேர் இருக்காங்க. நாலு இளம் தலைவர்கள்ல யார் வந்து ஒரு நல்ல மாற்றம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இளைய thalapathy vijay.
இளைய thalapathy vijay சார் என்ன காரணம்?
ஏன்னா அவரு அவரு அவரோட அவரோட படம் எல்லாமே ஒரு கருத்துள்ளதா இருக்கு கொஞ்சம்.
அவரோட ரசிகர் அவர் படமும் கருத்துள்ளதா இருக்கு, அவர் செய்யற செயலும் ரொம்ப கருத்துள்ளதா தான் இருக்கு.
கருத்துள்ளதா இருக்கு.
அது எப்படி பிடிச்சிருக்கா அவரோட படம்?
பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு.
தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றி சதவீதம் எப்படி இருக்கும் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
மோஸ்ட்லி எல்லாருமே அவருக்கு தான் ஓட் பண்ணுவாங்கற நம்பிக்கை இருக்கு.
ஆஹ் எல்லாருமே வந்து அவருக்கு தான் பாசிட்டிவா பேசுறாங்க.
ஆமா.
அவரோட கொள்கை தலைவர்களா பெரியார், seeman, சரி, seeman பெரியார், அம்பேத்கர், காமராஜர்ன்றாரு.
ஆமா.
இவரெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அவர் சூப்பரா இருக்கு.
ஆமா.
seeman அவர்கள் வந்து vijay சார் என்ன கேட்டிருக்காருன்னா, vijay சாரோட அரசியல் வந்து நிறைய பண கொழுப்பு அவருக்கு, அதனால தான் அவர் நிறைய பணம் செலவு பண்ணி விற்கிறதுக்கு ஆள் கூட்டி வருகிறாரு seeman vijay பார்த்து. அது vijay சார் பதிலடி கொடுத்துருக்காங்க. என்ன பதிலடி கொடுத்துருக்காங்கன்னா, எங்களுக்கு பண கொழுப்பு எல்லாம் கிடையாது, நாங்க தமிழக வெற்றி கழகம், நாங்க வெற்றியை தான் பார்ப்போம், சும்மா உட்காந்துட்டு இருக்க பார்க்கறது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது ஒவ்வொரு அரசியல் அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு விம விமர்சனம் பண்ணுவாங்க.
அரசியல்வாதிகள் விமர்சனம் இருக்கும், பட் இந்த விமர்சனத்தை எப்படி vijay சார் பக்கம் ஒரு எப்படி பாக்குறீங்க?
பண்ணுவாங்க.
அதை எப்படி கரெக்டா பாக்குறீங்க?
vijay சார் அத பெருசா எடுத்துக்கிட மாட்டாரு. பாசிட்டிவா தான் இருக்கும்.
அதாவது அவர் அவர் மேல ஒரு நெகட்டிவ்ஸ் பாசிட்டிவா எடுத்து மூவ் பண்ணுவார் அப்படின்னு seeman சார் அவர் பத்தி நினைக்கிறீங்க?
ஆமா, ஆமா. அவரு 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 வாயாலேயே கெடுத்து கெட்டுக்கிறாரு அவ்வளோதான். ஆனா அவரு ஆமா.
அவர் ரொம்ப நெகட்டிவ்ஸ் வாங்கிட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும். ஒரு பாசிட்டிவ் சைடு இருந்து நெகட்டிவ் அவர் கட்சி நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. அவரும் சில இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா.
தவறாதான். இருபத்தி ஆறுல vijay சாருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வெற்றி.
வாய்ப்பு இருக்கு.
ஆ.
Bro hello bro.
Hi.
Bro, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல vijay சார் அரசியல் உதவி சார் ஆட்சி போயிட்டு அண்ணாமலை, seeman நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
இவர்களை யார் வந்தா இருபத்தி ஆறு ஒரு பெரிய ஒரு மாற்றம்
இருபத்தாறுல vijay வந்தா ஒரு மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி டிஎம்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அ அவங்க ஆல்ரெடி ரொம்ப வருஷமா இருக்காங்க.
ரொம்ப வருஷமா தான்
ஆமா, ரொம்ப ரொம்ப வருஷமா இருக்காங்க. seeman வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி ரொம்ப வருஷமா இருக்காரு. ஒன்னும் பெருசா ஓட்டு சதவீதம் இன்னும் பெருசா இல்ல. அண்ணாமலை ஆஸ் யூசுவல் அவங்க வந்து பாஜக தமிழ்நாட்டுல வர வாய்ப்பு இல்ல. ஸோ vijayக்கு வந்து, ஆமா, vijayக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இளைஞர் அணி நிறைய பேர் அவங்க கிட்ட இருக்காங்க. இளைஞர் வந்து நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம்.
இளைஞர்கள் படை அதிகமா இருக்கு vijay சார் கிட்ட. அவரோட கொள்கையில கொள்கையெல்லாம்
ஆமா, அவங்க ஃபேன்ஸ் இருக்காங்க. நல்லா நல்லா இருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
seeman அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் அரசியல் பிடிச்சிருக்கா அவரை பத்தி?
seeman வந்து ஆரம்பத்துல நல்லா இருந்தது. இப்ப வந்து அவரோட பேசுற விதம். ஆமா. பாசிட்டிவ் வந்து அவரோட கொள்கையெல்லாம் ஆரம்பத்துல நல்லா சொல்லியிருந்தாரு. இப்ப கொள்கை வந்து அவரு கொள்கையிலேயே நிறைய மாற்று கருத்து இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப ஆமா.
நிறைய பெரியார்
ஆமா, இப்ப நிறைய மாற்று கருத்து அவரோட கருத்துலயே மாத்தி மாத்தி சொல்றாரு. அஹ் அதனால வந்து நெகட்டிவ்ஸ் நிறைய இருக்கு.
நெகட்டிவ்ஸ் இருக்கு.
பாசிட்டிவ் வந்து அப்போ வந்து அவர் வந்து விவசாயத்தை பத்தி நிறைய கொண்டு வந்தாரு. அவரோட பிளான் கொஞ்சம் நிறைய சொன்னாரு அப்போ ஆரம்பத்துல. அந்த பிளான்லாம் நல்லா இருந்தது. இப்போ வந்து அது எப்படி இருக்கும்னு தெரியல. ஆஹ் சரிப்பட்டு ஆஹ் கொஞ்சம் கஷ்டம் தான் அவரு.
சரிப்பட்டு வரல. இருபத்தி ஆறுல தவெக வெற்றி
வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அவங்களோட ஓட்டு சதவீதம் கண்டிப்பா பிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன் டிஎம்கேல இருந்து. ஆமா, இளைஞர் அணி நிறைய, இளைஞர் நிறைய அந்த பக்கம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து ஆமா, இப்ப ஓட்டு சதவீதம் seeman கிட்ட இருந்து நிறைய பிரிஞ்சு vijay கிட்ட வரும்.
போறாங்க.
டிஎம் கிட்ட இருந்து பிரிஞ்சு வரும்.
பாஜக விஜய் கட்சியில vijay கிட்ட வரும்.
ஆமா, எல்லா கட்சி கிட்ட இருந்தும். ஆமா, நிறைய vijay கிட்ட கண்டிப்பா வரும்.
வணக்கம் அண்ணா. இருபத்தி நாலு இருபத்தி நாலு சீமான், அண்ணாமலை, vijay ஸ்டாலின் இருக்காங்க. இந்த நாலு பேர்ல யாரு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க?
இப்போதைக்கு வர பார்த்தீங்கன்னா vijay வந்தால் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
vijay வந்தா பத்தி என்ன காரணம்?
ஆக்சுவலி இப்போதைக்கு அவர் எங்க யங்ஸ்டராக இருக்காரு.
இளம் தலைவர்,
ஆமாம், மித்தவங்கலாம் பார்த்து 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 சலிச்சாச்சு.
கொஞ்சம் ஏஜ் பர்சன்.
ஸோ ஃபர்ஸ்ட் இவர் வந்தால் பார்ப்போம், ஒரு ட்ரெயின் தான் பார்ப்போமே.
vijayக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து
கரெக்டாக கொள்கையை அவர் சொல்கிறாங்க, பட் வந்தால் தான் தெரியும் எப்படி ஏதுன்னு.
அந்த கொள்கை, அதுக்கப்புறம் அந்த பெரியார், அம்பேத்கர், காமராஜர் கொள்கை தலைவர்களை வச்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு அதை பாராட்டுறீங்க?
அதெல்லாம் ஓகே தான், அது அதெல்லாம் ஓகே தான், எல்லாம் வைக்கிறது தான்.
அந்த விஷயம்
பட் வந்து அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க பார்த்தா தான் தெரியும். ஒரு தடவை சொல்கிற வச்சு பண்ண முடியாது.
கரெக்ட் தான். பட் சமீபத்துல ஆதவ் அர்ஜுனா அவர் ஒரு கட்சி சேர்ந்தது இல்லாம இப்போ பிரசாந்த் கிஷோர் மீட்டிங் போயிட்டு இருக்காரு vijay. பிரசாந்த் கிஷோர் யாருன்னா அவர் ஒரு அரசியல் ஒரு இது மாதிரி, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டிக் மாதிரி. அவர் தான் அவர் தான் வந்து நியமிக்கிறது யாரு இதுன்னு பின்னாடி பின்னாடி இந்த வேலை பார்க்குறது பாலிடிக்ஸ்ல. அந்த மாதிரி ஒரு ஆள் கிட்ட போய் vijay மீட் பண்ணிருக்காரு. அந்த எந்த அளவுக்கு ஒரு வெற்றி பலன் தரும் அவருக்கு?
இல்லை, மேபி மீட் தான் பண்ணலாம். பட் ஆனால் அது வந்து ஒரு நியூஸாக தான் வந்திருக்கு தவிர அவரை ஓப்பன் சொன்னால் தான் தெரியும். அவர் சொல்கிற வச்சு தான் தெரியும்.
ஓப்பனா சொன்னா தான் தெரியும்.
ஏன்னா அவங்க ஒருத்தவங்க வாராங்க பார்க்குறாங்க மீட் பண்ணுற வச்சு சொல்ல முடியாது. மேபி இருந்தால் வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா ஓவரால் அவங்க ஹெட் யாரோ அவங்க வந்து எடுக்கிற முடிவு தான் எல்லாமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா vijay சார் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. திமுக மேல சில அதிருப்தி இருக்கு, நிறைய பேருக்கு சரியா விஷயம் பண்ணலன்னு.
ம்.
பாஜக ஒரு பக்கம் நல்லா வளர்த்து வந்து சொல்றாங்க, நாம் தமிழரும் ஒரு பக்கம் வந்து தாக்கம் உண்டாக்கி சொல்றாங்க. இந்த சூழல்ல இருபத்தி ஆறுல யார் ஆட்சி வந்தா ஒரு பெட்டரான ஒரு சொல்யூஷன் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம், தமிழக வெற்றி கழகம் வந்தால் பெட்டராக இருக்கும்.
என்ன காரணம் அண்ணா தளபதி சொல்றதுக்கு என்ன காரணம்?
அதாவது ரெண்டு ஏடிஎம்கே இருக்காங்க, டிஎம்கே இருக்குது. வர போகிற இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்க புதுசாக இருக்கலாம்.
புதுசா ஒரு ஆளுக்கு நம்ம கொடுக்கலாம்.
அது
நேற்று பிரசாந்த் கிஷோரும் vijay சாரும் மீட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ஒரு வெற்றியா அமையும்னு நினைக்கிறீங்க?
அது மிகப்பெரிய வெற்றி தான். அது ஒன்று தெரியும்.
பிரசாந்த் கிஷோர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? பிரசாந்த் கிஷோர் வந்து இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ண எல்லா எலெக்ஷன்ஸையுமே வந்து வெற்றியா தான் கொடுத்துருக்காரு. இருபத்தி ஒண்ணுல டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கும் அவர் தான் காரணம்.
ஆமாம்
அவருக்கு வந்து vijay சாரை மீட் பண்றாரு. ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் இருக்காரு,
ஆமாம். அதை பற்றி இருக்குது. இவர் இருக்கார், நம்ம ஆதவ் அர்ஜுன். அவர் அவர்
ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம்.
தான் இருக்காரு. ஒரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் இருக்காரு.
அவரும் இருக்காரு.
ஆதவ அர்ஜுனா யார்?
இதெல்லாம் ஒரு வெற்றிக்கான ஒரு இதுதான் அது.
அது ஆதவ அர்ஜுனா யார் இருக்காருன்னு கேட்டாங்கன்னா, அவர் தான் ஏடிஎம்கேக்கும் விஜய் சாருக்கும் ஒரு கூட்டணி மாதிரி உண்- உண்டாக்கி ஜெயிக்கிறதுக்கு ஒரு பாலம் மாதிரி ஏதாவது சொல்றாங்க.
ம். ஆமாம். ஆமாம், அவர் அதிலேருந்து விடுதலை சிறுத்தையிலேருந்து இதில் வந்து இணைஞ்சிருக்காரு.
அதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு இதுதான்.
இருபத்தாறுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு விஜய் சாருக்கு.
எதிர்பார்ப்பு இருக்குது கண்டிப்பாக.
எ- எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க தளபதி?
இது எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியான இதுதான். இது அந்த வரும்போது தான் தெரியும்.
அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது, இதுல யாரு வெற்றி பெறுவாங்க?
விஜய் தான் ஜெயிப்பாரு.
விஜய் ரசிகை அப்படின்னா வந்து விஜய் தான், விஜய் ஃபேனா?
ஆ, விஜய் ஃபேன்.
தாவேகா தான் ஜெயிக்கும்.
ஆமா, கண்டிப்பா.